கும்பகோணம் அருகே அணைக்குடி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா அணக்குடி கிராமத்தில் ஆற்றங்கரை தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா நேற்று காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று ஆற்றங்கரையில் இருந்த சக்தி கரகம், அக்னி கொப்பரை, பால்குடம், காவடி, அழகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்பாளுக்கும் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாளை காளி திருநடனம் வீதி உலாவும், நாளை மறுநாள் ஐந்தாம் தேதி தேர் திருவிழா வீதியுலா காட்சியும் மற்றும் விடையாற்றுடன் இவ்வாண்டிற்கான வைகாசி திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் கிராமவாசிகள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.